உறங்குவதற்கு முன் கொஞ்சம் பால். ஸோ இந்த பாலில் வந்து வெது வெதுப்பான பாலில் கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து மஞ்சள் சேர்த்து குடிக்கலாம். சுக்கு பொடி ஒரு 2 சிட்டிகை அளவு. ஸோ 2 சிட்டிகை அளவு சுக்கு பொடி சேர்த்து நம்ம குடிக்கும்பொழுது ஆழ்ந்த உறக்கம் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இதுலையுமே முக்கியமாக பார்த்தோம்னா கசகசாவை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கசகசாவை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் பாலில் கலந்து அப்படின்னு பார்த்தோம்னா, கசகசாவை லேசாக வறுத்து எடுத்துக்கணும். எடுத்த பிறகு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ பவுடர் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் பால் நல்லா சூடாக இருக்கக்கூடிய பாலில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா பொடி சேர்த்துட்டு இதில் ஒரு 2 சிட்டிகை அளவு சுக்குத்தூள் பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கலந்து குடிச்சிடணும். ஸோ இது இரவு நம்ம உறங்குவதற்கு முன் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது 1 நாள், 2 நாள், 3 நாள் இப்படி வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது ஒரு 4 நாட்களில் இருந்து நல்லாவே ஒரு ஆழ்ந்த உறக்கம் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாருமே பயன்படுத்தலாம். சுகர் இருக்குது, இல்லை கொலஸ்ட்ரால் இருக்குது, பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குங்க, இவர்கள் எல்லோருக்குமே இது வந்து ஏற்றது தான். மஞ்சள் பொடியும் சேர்க்கறதுனால நமக்கு அதிகமாக கொலஸ்ட்ராலும் உடலில் சேராது, மலச்சிக்கல் தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா அஸ்வகந்தா அமுக்ரா பொடி, இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பாலில் கலந்தும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ அரை ஸ்பூன் அளவுக்கு அஸ்வகந்தா பொடியை பாலில் கலந்து நம்ம குடிக்க குடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக உறக்கம் நமக்கு நல்லாவே ஏற்படும். ஸோ ஆழ்ந்த உறக்கம் நமக்கு ஏற்படுவதற்கு இந்த அஸ்வகந்தா பொடி நமக்கு பயன்படுது. இதையும் நம்ம பயன்படுத்திட்டே வரலாம்.